திண்டுக்கல் மற்றும் தேனி மாவட்ட மா தேனி பாராளுமன்ற தொகுதிக்கான தேர்தல் பரப்புரை கூட்டத்திற்கு வருகை தந்திருக்கக்கூடிய தமிழகத்தினுடைய முதலமைச்சர் நம்முடைய இந்தியா கூட்டணியை தமிழ்நாட்டிலே தலைமை தாங்கி நடத்தி கொண்டிருக்கக்கூடிய நம்முடைய மரியாதைக்குரிய தமிழகத்தினுடைய முதலமைச்சர் உள்ளிட்ட அமைச்சர் பெருமக்கள் சட்டமன்ற உறுப்பினர்கள் நான் நம்முடைய உள்ளாட்சி அமைப்பினுடைய பிரதிநிதிகள் உள்ளிட்ட அனைவருக்கும் எனது பணிவான வணக்கத்தை நான் முதலிலே உரித்தாய் கொள்கிறேன் இந்த தேனியிலே நடைபெறக்கூடிய இந்த பரப்புரை கூட்டம் ஏதோ அரபிக்கடல் மேகமலையெல்லாம் தாண்டி இங்கே தேனிக்குள் புகுந்து விட்டது போல பிரம்மாண்டமான ஒரு கூட்டத்தை இங்கே ஏற்பாடு செய்து நடத்தி கொண்டிருக்கக்கூடிய நம்முடைய இந்தியா கூட்டணியுடைய தலைவர் பெருமக்களே நம்முடைய திராவிட முன்னேற்ற கழகம் இந்தியா கூட்டணிக்கு தலைமை வகித்து நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் இங்கே வருகை தருகிற போது நம்முடைய திண்டுக்கல் பாராளுமன்ற தொகுதிக்குள்ளே மட்டும் கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்தி முப்பத்தி ஒம்பது கோடி ரூபாய் மதிப்புள்ள குடிநீர் திட்டத்தை தந்துவிட்டு இங்கு பரப்புரையாற்ற வந்திருக்கிறார் ஆகவே அவர் கொடுத்த அந்த குடிநீர் திட்டங்களே போதும் நம்முடைய தொகுதியினுடைய வெற்றிக்கு என்று நான் குறிப்பிட்டு சொல்ல விரும்புகிறேன் ஏழு கல்லூரிகளை திண்டுக்கல் மாவட்டத்திற்கு தான் நம்முடைய தமிழகத்தினுடைய முதலமைச்சர் என்பதை நான் இந்த நேரத்தில் சுட்டிக்காட்ட விரும்புகிறேன் நம்முடைய ஏழு கல்லூரிகள் மட்டுமல்ல ஒரு கிராமப்புறத்தில் இருக்கக்கூடிய ஒரு பகுதியிலே கூட போட்டித் தேர்வுக்கான பயிற்சி மையங்கள் எல்லாம் இங்கே உருவாக்கி கொடுத்திருக்கிறார் நம்முடைய திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய இந்த மூன்றாண்டு கால ஆட்சி பல சாதனைகளை படைத்திருக்கிறது இந்த சாதனைகளை சொல்லி வாக்கு சேகரித்தாலே நூற்றுக்கணக்கான நம்முடைய பல்லாயிரக்கணக்கான வாக்குகள் பல லட்சக்கணக்கான வாக்குகளை வித்தியாசத்திலே நாம் வெற்றியை பெற முடியும் என்ற அளவுக்கு சாதனை திட்டங்கள் இங்கே செயல்படுத்தப்பட்டிருக்கிறது நாற்பது தொகுதிகளிலும் தமிழ்நாட்டில் வெல்லப்போவது நிச்சயம் திண்டுக்கல் மற்றும் தேனி மாவட்டத்திலே இருக்கிற இந்த நம்முடைய கூட்டணி கட்சியினுடைய இந்தியா கூட்டணி கட்சியினுடைய தோழர்கள் எல்லாம் இணைந்து பணியாற்றி வெற்றியை நம்முடைய முதலமைச்சருடைய கையிலே ஒப்படைப்போம் என்பதை இந்த நேரத்திலே தெரிவித்து இன்று திண்டுக்கல் பாராளுமன்ற தொகுதியிலே போட்டியிடக்கூடிய மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய வேட்பாளராகிய எனக்கு அறிவால் சுத்தியல் நட்சத்திர சின்னத்திலே நீங்கள் எல்லாம் வாக்களிக்குமாறு அன்போடு கேட்டு நம்முடைய அன்பு சகோதரர் தேனி மாவட்டத்திலே தேனி பாராளுமன்ற தொகுதியிலே போட்டியிடக்கூடிய அன்பு சகோதரர் தங்க செல்வன் அவர்களுக்கு உதயர் சூரியன் சின்னத்திலும் வாக்களிக்குமாறு கேட்டு விடைபெறுகிறேன் நன்றி வணக்கம் நம்முடைய தேனி பாராளுமன்ற வெற்றி வேட்பாளர் நம்முடைய சகோதரர் அருமை சகோதரர் தங்கத்தமிழ் அவர்கள் வாக்கு கேட்டு உரையாற்றுவார்கள்